அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ திலகவதி. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஆண்டாள் பாடிய திருப்பாவையிலிருந்து ஒரு பாடல். ஆண்டாள் வந்து வைணவம் போற்றக்கூடிய பனிரெண்டு ஆழ்வார்களில் இவரும் ஒருத்தர். அந்த பனிரெண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருத்தர் தான் பெண் ஆழ்வார். இவர் எழுதிய நூல் அப்படின்னு பார்த்தோன்னா திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, இந்த ரெண்டு பாட தொகுதிகளையும் இவர் இயற்றியிருக்காரு. வைணவ சமய நூல்கள் கூறக்கூடிய இவரது வரலாறு பார்த்தோன்னா இறைவன் மீது இவர் கொண்டிருந்த காதலை நமக்கு எடுத்துரைப்பதாக அமைகுது. அதில் ஒரு பாடல் நம்ம பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நீரிழையீர் சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேகச் செங்கண் கதிர்மதியம்போல் முகத்தான் நாராயணனே நமக்கு பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு பாடுறாங்க. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, மார்கழி திங்கள், அதாவது மார்கழி மாதம், மதி நிறைந்த நன்னாள், மதினா சந்திரன், முழு நிலவு இருக்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல நாள். நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நேர் இளையீர் அப்படின்னா அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய பெண்களை. எதுக்காக கூப்பிட்றாங்க அப்படின்னா நீராட கூப்பிட்றாங்க. அதாவது மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்களெல்லாம் ஒன்று சேர்ந்து போய் ஆற்றுலையோ குளத்துலையோ குளிச்சுட்டு வந்து இறைவனை வழிபாடு செய்வது அந்த ஒரு வழக்கம். அதுக்காக ஆண்டாள் வந்து எல்லா பெண்களையும் அழைக்கிறாங்க. எப்படின்னா, சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமீர்கள், சிறப்பு பொருந்திய ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய செல்வ வளம் மிக்க இந்த பகுதியில் வாழக்கூடிய பெண்களே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. கூர்வேல் கொடுந்தொழிலன், கூர்மையான வேலை கொண்டு போரில் வெற்றி பெறக்கூடிய தொழிலை உடையவன் நந்தகோபன். அவனுடைய பையன்தான் யார் அப்படின்னா நம்ம வழிபாடு செய்யக்கூடிய பெருமாள். நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம், அழகிய கண்களை உடைய ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய யசோதை பிராட்டி வளர்க்கக்கூடிய சிங்கம் போன்றவன் நம்மளுடைய இறைவன். கார்மேனி மேனி எப்படி இருக்கான்? உடம்பு வந்து கரிய நிறம் உடையது. ஆனால் செங்கண் கதி கண்கள் வந்து சிவந்த நிறம் உடையதாக இருக்குது. கதிர் மதியம் போல் முகத்தான், முகம் வந்து ஒளி பொருந்திய சூரியனைப் போல ஒளி வீசக்கூடிய முகம். நாராயணனே நமக்கு பறை தருவான். அப்படியாப்பட்ட நாராயணன் நமக்கு அருள் புரிவான். பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். அதனால் இந்த உலகமே புகழ்ந்து பேசக்கூடிய அளவுக்கு நாம் இறைவனை வழிபாடு செய்தோன்னா இந்த உலகம் நம்மளை புகழ்ந்து பாராட்டும். அதனால் நாம் இந்த பாவை நோன்பு இருப்பதற்கு நம்ம முதல்ல நீராட போகலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து தன் வயது ஒத்த அந்த பெண்களை எல்லாம் அழைப்பதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.